கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 29ஆம் வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல தாவீது அவர் சொல்லும்போது, உம்மால் கர்த்தரோடு இருந்தாருன்னா ஒரு சேனைக்குள்ள பாய்ந்து போவேன், ஒரு மதிலை தாண்டுவேன்னு சொல்லியிருப்பார். தாவீது வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவர் எதுக்குமே பயம், கர்த்தரோடு இருந்தார். இவர் கர்த்தரோடு இருந்தார், கர்த்தர் இவரோடு இருந்தார். அதனால அவர் எங்கேயும் பயந்திருக்க மாட்டார். ஒரு கோலியாத் வரும்போதும் இவர் கோலியாத்தை நோக்கி போறாரு, அதை மேற்கொள்றார். அவர் என்ன சொல்றாரு, ஒரு சேனை நம்ம எதிராக வந்தாலுமே சேனையை பார்த்து பயந்தோ இல்லை யோசிக்கிறார், சேனை நோக்கி பாய்ந்து போவேன்று. நமக்கு எதிராக வரும்போது அவங்க எதிராக நான் போவேன், ஏன்னா கர்த்தர் என்னோடு இருக்கிறார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் போவேன். கர்த்தர் சொல்லிதான் போவேன், கர்த்தரோடு போறோம், மதிலை தாண்டுவேன், எந்த தடை வந்தாலும் தாண்டி போவேன்னு சொல்றார். தாவீது வாழ்க்கையிலுமே எல்லா தடையும் தாண்டினார். கர்த்தரை சார்ந்திருந்தார், ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை கர்த்தர் கொடுத்தார். வேதத்தை பார்த்தீங்கன்னா கர்த்தரை சார்ந்திருந்து கர்த்தரோடு இருந்தவங்க, கர்த்தர் இவங்க கர்த்தரோடு இருந்திருக்கணும், கர்த்தர் இவங்களோடு இருந்திருக்கணும். அப்படி இருந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜெயமுள்ள வாழ்க்கை இருந்திருப்பாங்க, எல்லா மதிலையும் தாண்டிருப்பாங்க. இந்த வேளையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே அநேக சேனைகள் முன்னணிக்கலாம், அநேக தடைகள் முன்னணிக்கலாம். ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான தடைகள், ஆரோக்கிய தடைகள், பொருளாதார தடைகள், சொந்த வீடுலங்க தடைகள், கையும் பிரயாசம் தடைகள், ஏதாவது தடை, சமாதானம் இல்லை, பிசாசின் போராட்டங்கள், எந்த தடையா இருந்தாலும் என் தேவனால் எல்லாவற்றையும் தாண்ட முடியும். இந்த வேளையில நம்ம வாழ்க்கைய தேவன் நம்ம கர்த்தரோடு இருக்கிறோமா, கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா, அதை மட்டும் நம்ம இன்னும் சரி செஞ்சு சரிப்படுத்தணும்னா, ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் யாரும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. இந்த வேளையில பரிசுத்தமா வாழ்வதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக இந்த வேளையில கண்டிப்பா ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை கர்த்தர் தருவார். உங்களை எதிராக எல்லா சேனையும் கர்த்தர் ஜெயம் பலப்படுத்துவார். எல்லா மதிலையும் தாண்டுவீங்க. உங்களுக்கு தடையாக இது எனக்கு தடையாக இருக்கு, இதோட முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல அடுத்த லெவல் போக முடியாது இருந்தாலும், எந்த தடையா இருந்தாலும் ஒரு அதை தாண்டி செல்ல கிருபை செய்வார். உங்களையும் சாட்சியா மாட்டுவார். என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் நான் தடை தாண்டி கிருபை செய்தார்னு நீங்க அநேக ஜனங்கள் சாட்சியாக மாட்டுவார். இந்த பூமியில் எல்லாவற்றும் சாட்சியாக தருவார். பரலோகத்தையும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.